அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் AstroBalaVellore. இன்றைய ஜோதிட பதிவில் நாம் காண இருப்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பகவான் தனுசு ராசியில் அதிச்சாரமாக பிரவேசித்து அங்கே ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாள் ஐம்பத்தி மூணு நாள் இருந்துட்டு மறுபடியும் ரிட்டர்ன் பேக் டு விருச்சிக ராசிக்கு வருகிறார். அப்படி வரும்போது இந்த ஏப்ரல் மே மாதங்களில் கோச்சார பலன்கள் டிராஸ்டிக்காக சில சேஞ்சஸை குரு பகவான் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். இந்த டிராஸ்டிக் சேஞ்சஸ் காரணமாக ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்னு கொஞ்சம் நம்ம லைட்டாக பார்ப்போம். ஒன்றும் இது வந்து அதிச்சாரம் என்பதால் என்னன்னா, நம்ம அதிச்சாரத்தை பற்றி முன்பதிவில் நம்ம விளக்கமாக சொல்லியிருக்கிறோம். அதை நீங்கள் அதிச்சாரத்தை பார்க்கலாம். இப்போ அதிச்சாரத்தின் காரணமாக ஒரு பெரிய கிரகம் ஒரு வருடம் தங்கக்கூடிய, ஒரு ராசியில் ஒரு வருடம் தங்கக்கூடிய கிரகம் வேகமாக போய் ஒரு ரெண்டு மாதம் இருந்துட்டு ஒரு விருந்தாளி மாதிரி போயிட்டு டக்குன்னு திரும்பி வருது இல்லையா? ஸோ இப்போ அந்த நிகழ்வை மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், வேற ஒன்றுமே இல்லை. சரி, இப்போ இந்த குரு பகவான் விருச்சிக ராசியின் கேட்டை நாலாம் பாதத்திலிருந்து மூலம் ஒன்னாம் பாதத்துக்குள்ள பிரவேசம் பண்ணாரு மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அங்கே அப்படி இருக்கும்போது அங்கே என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தா, ஆட்டோமேட்டிக்காக ஒரு ராசி இப்போ காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசிக்கு அவர் பெயர்ந்து போயிட்டாருன்னு அர்த்தமாகுது. அவர் போயிட்டா சும்மா இருப்பாரா? இப்போ நாம் இங்கே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க, இங்கே நின்று ஒரு வேடிக்கை பார்க்குறோம். நமக்கு ஒரு நியர்லி ஒரு ஐநூறு மீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஜெக்ட் தெரியுது. நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு நடந்து போயிட்டு இன்னும் ஒரு முப்பது அடி நடந்து போயிட்டு போனோம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க. அப்போது அந்த ஆப்ஜெக்ட் வந்து ஐநூறு அடி போன ஆப்ஜெக்ட் இன்னும் மேற்கொண்டு ஒரு முப்பது அடி போகும் இல்லையா? அதே மாதிரி தாங்க இந்த குரு பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனு ராசிக்கு போயிட்டா அவருடைய பார்வைகள் அஞ்சு ஏழு ஒன்பதாவது பார்வைகள் டோட்டலாக மாறுகிறது. இப்போ விருச்சிக ராசியில் இருந்த குரு பகவான் இதுவரை தனது ஐந்தாவது பார்வையாக மீன ராசியையும், ஏழாவது பார்வையாக ரிஷப ராசியையும், ஒன்பதாவது பார்வையாக கடக ராசியையும் பார்த்து கொண்டிருந்த குரு பகவான் தனுசு ராசிக்குள்ளே நுழைந்தவுடன் அவருடைய பார்வை ஐந்தாவது பார்வை மேஷத்துக்கும், ஏழாவது பார்வை மிதுனத்துக்கும், ஒன்பதாவது பார்வை சிம்மத்திற்குமாக செல்லுகிறது. அப்படி இருக்கும்போது இந்த மேஷம், மிதுனம், சிம்மம் இந்த ராசிக்காரர்கள் திடீர் என்று ஒரு குதூகலத்தை அனுபவிக்கிறார்கள். ஆனால் தான் குருபலம் வந்து என்ன அப்படின்றாங்க. அவரவர்களுடைய ஜென்ம ராசிக்கு குரு பகவான் ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடங்களில் வரும்போது குருபலம் வந்துருச்சு, கல்யாணம் சீக்கிரம் முடிச்சிடலான்றாங்க. அதே உண்மைதான். அதே மாதிரி தான் இந்த குரு பகவான் இந்த சடனாக இந்த ஒன்றரை ரெண்டு மாதம் அங்கே தனு ராசியில் இருக்கும்போது இந்த ராசிக்காரர்களுக்கு யார் யார் இந்த மேஷம், மிதுனம், சிம்மம், அப்புறம் இந்த விருச்சிகம், கும்பம், இந்த ரெண்டு விருச்சிக ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு வந்த மாதிரி கணக்காயிடுது, கும்ப ராசிக்கு பதினொன்றில் குரு வந்த மாதிரி கணக்காயிடுது இல்லையா? அப்படி இருக்கிறதுனால இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு திடீர்னு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடும். இந்த அஞ்சு ராசிக்காரங்க யாராவது கல்யாணத்துக்கு ரெடியாக இருந்து என்னடா குருபலம் இல்லையே அது இதுன்னு அப்படியே தலையை சொஞ்சுங்கிறானுங்க பாரு, அவனுங்களுக்கு வந்து டக்குன்னு இது ஃப்ளூக் ஆகிடுங்க. இதுதான் ஃப்ளூக்காக அடிக்கிறது. இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கு திடீர்திப்புன்னு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகும், திடீர்திப்புன்னு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும், ரைட்டு மண்டபம் கட்சா பாரு, இல்லை கோயிலில் வச்சு அடி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டு கிட்டு கிட்டுன்னு இந்த மேரேஜ் ஃபிக்ஸேஷன் வந்து இந்த ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸில் கிட்டு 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 கிட்டுன்னு ஃபிக்ஸ் ஆகும். இதில் ஒரு பியூட்டி என்னன்னா, அடுத்து வரக்கூடிய விகாரி வருஷம், தமிழ் வருஷம் வந்து கரெக்டாக இந்த குரு பகவான் தனுர் ராசியில் இருக்கும்போதே வராரு, சொந்த வீட்டில் இருக்கும்போது. ஸோ ஆக கண்டிப்பாக இந்த விகாரி வருஷம் கொஞ்சம் ப்ளஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் என்பதில் முழு நம்பிக்கை இருக்குது. அந்த தமிழ் புத்தாண்டு பலன்களை வந்து நாம் மேற்கொண்டு அடுத்த பதிவுகளில் டீட்டெயில்டாக பார்ப்போம். இப்பொழுது என்னன்னா, இந்த அதிச்சாரத்தினால என்னென்ன ராசிகாரங்களுக்கு என்னென்ன மாதிரியான திடீர் யோகங்கள், திடீர் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதுன்னு மட்டும் இப்போ நம்ம தற்போது பார்ப்போம். நான் சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஐந்து ராசிகள் விருச்சிகம், கும்பம், மேஷம், மிதுனம், சிம்மம், இந்த ஐ அஞ்சு ராசிக்காரர்களுக்கு வீட்டில் பொண்ணும் புள்ள வெயிட்டிங்கில் இருந்துச்சு மேரேஜுக்கு, திடீர்னு அவங்களுக்கு மேரேஜ் ஒர்க் அவுட் ஆகிடும். திடீர்னு என்ன என்ன எதிர்பார்ப்பு, அதாவது நடக்கிற மாதிரி இருந்து பெண்டிங்காக அப்படியே ஒரு வருஷமாக நிற்கிது பாருங்க, அந்த கேஸ்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகிடும், வேறு ஒன்றும் கிடையாது.
சரி, அடுத்தபடியாக நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தனுசு ராசியிலிருந்தே பார்ப்போமே. முதல்ல தனுசு ராசியிலிருந்தே பார்ப்போம். இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் பன்னெண்டுல இருந்த குரு இந்த ஒன்றரை ரெண்டு மாதம் ஜென்ம ராசிக்கு வராரு. அப்போ என்ன ஆகும்னா, திடீர்னு அவருக்கு புகழ் வந்து எழுந்துரும், புகழ் வந்துடும். நாலு பேர் வந்து ஆஹா ஓஹோன்னு அவனை தூக்கி தலையில் வச்சுன்னு ஆடக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ஒன்றரை மாதத்துக்கு வந்துடும். அப்போ தனுராசிக்காரனை தூக்கி வச்சுன்னு ஆடுறது இல்லையான்னு கேட்கக்கூடாது. That is is there. இந்த இது ஷார்ட் டியூரேஷனில் ஒரு சடன் புகழ் வர்றதுக்கு, ஒரு ஃபேம் வர்றதுக்கு possibilities is there, that's all. வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. அடுத்தபடியாக வந்து நம்ம மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பன்னெண்டில் குரு வந்தான். ஏற்கனவே பன்னெண்டில் சனி கேது இந்த கடந்த கொஞ்ச நாளாக இருக்காங்க. பிப்ரவரிலேருந்து கேது சேர்ந்துட்டாரு. ஸோ அப்போது தூக்கம் போச்சுடான்னு நினச்சிட்டு இருந்தவனுக்கு இந்த ஒன்றரை மாதம் நல்லா தூங்கலாம், வேற ஒன்றும் கிடையாது. இதுதான் ஒரு திடீர் யோகம். என்னப்பா இது போய் யோகமா, என்னையா இதுக்கு அப்படின்னு நீங்கள் ஜோதிடம் அப்படின்னு சிலர் நினைக்க தோணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது ச அதிச்சாரம் பலன்கள். அதிச்சார பலன்னா இப்படி தான் ஷார்ட் டியூரேஷனில் தான் இருக்கும். ஒயாசிஸ் மாதிரி இது. அதாவது பாலைவனத்தில் ஒரு சோலைன்றான். பாலைவனமாக இருக்குது, நல்லா வெயில் காஞ்சி கிடக்குது, நீங்கள் தண்ணி நிற்கிறதுக்கே இடம் இல்லாத நேரத்தில் சின்னதாக ஒரு நாலு மரம் இருந்துச்சு, கழி குடிக்கிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி குடித்தா எப்படி இருக்கும்? அப்படி தான் இந்த நிலை, வேற ஒன்றும் இல்லை. ஓகே, அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே பதினொன்னில் கேது பிளஸ் சனி இருக்கிறான். அவனோட இந்த குரு சேர்றான்னு வச்சுங்க, என்ன ஆகும்? திடீர்னு என்ன என்ன லாபம் வரும்? லாபஸ்தானம் இது மூணும். அந்த தனுசு லாபஸ்தானத்துல இந்த மூணு பேர் சேர்ந்துக்கிறானுங்க. யார் யார்? சனி, கேது, குரு. என்ன லாபம் கொடுத்துருவானுங்க அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா? கொடுப்பாங்க. பெரிய ஞானிகளை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். குரு கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய ஞானிகள், பெரிய சாமியார்கள், பெரிய மடாதிபதிகள், பெரிய ஆன்மீகவாதிகள், இவர்களை சந்திக்கக்கூடிய நிலை வந்து அந்த கும்பராசிக்காரனுக்கு கிடைச்சிடும். சரி, மீன ராசிக்கு வருவோம். மீன ராசிக்கு வந்து ஜீவனஸ்தானம் பத்தாம் இடம். பத்தாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல குரு அழகாக இது வரைக்கும் உட்காந்துட்டாரு. என்ன சார் திடீர்னு பத்துக்கு வந்துட்டாரு குரு, பதவி பறி போயிடுமா அப்படின்னு பயப்படுவான். பதவியெல்லாம் பறி போகாது, இது ஒன்றரை மாதம் தானே. அப்போ என்ன ஆகும்? உனக்கு டிப்ளாய்மெண்ட் ஆஃப் ஒர்க்கு கொடுப்பான். உனக்கு டூர் ஜாப் எங்கன்னா ஒரு டூரில் போட்டுருவான். ஒரு ஒரு மாதம் நீ ஆடிட்டிங் ஒர்க்கு போன்னு சொல்லிட்டு வேற ஊருக்கு அனுப்பிச்சுடுவான். ஸோ இப்படி தான் செய்வான், வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
அதே மாதிரி மேஷ ராசிக்காரனுக்கு குரு ஒன்பதுல வருது, கல்யாணம் ஆகுது, அது வேற விஷயம். கல்யாணம் ஆகாத இப்போ நம்மள மாதிரி இருக்கிறவங்களாம் என்ன பண்ண முடியும்? அப்போ என்னன்னா ஸ்தல யாத்திரை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போது பெரிய நிதர்சனமான ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய கிரகங்களாக இந்த சனி, கேது, குரு திரிகோணங்களில் உட்காரும்போது இந்த ஸ்தல யாத்திரை, அதாவது ரொம்ப நாள் போனோம் போனோம்னு நினச்சின்னு இந்த இடத்த திடீர்னு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு சந்தோஷத்தை அதிகரிக்க செய்யும். இதுதான் பாயிண்ட். அடுத்தபடியாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்ன, அவங்க ரொம்ப சந்தோஷமே பணம் தான். ஸோ அப்போ திடீர் அன்எக்ஸ்பெக்டட் இன்கம் will come. ரெண்டில் ராகு, ஃப்ளோ ஆஃப் இன்கம். அந்த குரு பார்க்குறான், சனி பார்த்துருந்ததுனால அப்படியே கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகியிருந்தது. குரு திடீர்னு இந்த ஒன்றரை மாதம் பார்க்கறதுனால திடீர்னு பணம் வந்து கொட்டும். கொட்டலைன்னா வந்து என்ன கேட்காதீங்க, இந்த ஒன்றரை மாதம் கொட்டும் என்று கடவுளை ப பிரார்த்தனை பண்ணிட்டு பார்த்தோம்னா கண்டிப்பாக கொட்டும். நம்ம முயற்சியும் இருக்கணும். அடுத்து மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் வீடு என்ன வீடு? கலத்தரஸ்தானம். அப்போ கலத்தரஸ்தானத்தில் ஏற்கனவே ரெண்டு அசுப கிரகங்கள்னு சொல்லலாம், ஒரு ரஃப் கிரகங்கள், கேதுவும் சனியும் உட்காந்துருக்கான். அப்போ வீட்டில் எப்படி இருப்பாங்க? கட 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 கடன்னு இருப்பாங்க. இப்போ குரு உள்ளே போனதுனால எப்படி இருக்கும்? டேர்னிங் அப்படியே டைரெக்டாக மாறிடும். காஃபி சாப்பிடுங்க, டீ சாப்பிடுங்கன்னு வீட்டிலேருந்து நல்ல ரிசப்ஷன் கிடைக்கும். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அடுத்து கடகராசிக்காரங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு இந்த வேலை வாய்ப்புக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்த ப வேலைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பையனுங்க பிள்ளைங்கள் வந்துங்க அவங்களுக்கு வந்து திடீர்னு வேலை வாய்ப்புகளுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கிறதுக்கு இந்த one and half months period வந்து வெரி பவர்ஃபுல் பீரியட் இந்த பீரியட். ஏன்னா அவங்களுக்கு வந்து குருவினுடைய பார்வை ஜீவனஸ்தானத்தில் படுவதால் இந்த நேரத்தில் வேலையில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்கள், எம்ப்ளாய்மெண்ட் தேட தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திடீரென்று இந்த குரு அதிச்சாரத்தில் வருவது பெரிய யோகத்தை தந்துவிடும் என்பதில் ஐயமில்லை. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதாவது நாள்பட்ட ஒரு நிலுவை பணங்கள், வராதுன்னு நினைச்ச பணங்கள் அது வந்து இந்த ஒன்றரை மாசத்துல வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அன்ஃபோர்சின் கெயின்ஸ்.
இன்னும் ஒரு சிலருக்கு திடீர்னு ஷேரில் இருக்கிற சிம்மராசிக்காரர்களுக்கு ஷேர் தூக்கிடும், இந்த ஒன்றரை மாதத்தில் தூக்கிடும். அவன் உஷாராக இருக்கணும். ஏன்னா இந்த அதிச்சாரம் விட்டு கீழே இறங்குச்சின்னு வச்சுக்கோ, அவன் டமால்னு கீழே விழுந்துருவான். ஆனாலும் இந்த அதிச்சாரத்தில் இருக்கும்போது அந்த ஒரு மாதத்தில் சென்டராக பார்த்துங்க, ஒரு மாதம். ஏன்னா முக்கியமாக வந்து நாளைக்கு பதிமூணாம் தேதினா நாளைக்கு போயிட்டு கிடுக்கிட்டுன்னு போய் ஷேர் மார்க்கெட்டை டமால்னு விழுந்துடாதீங்க. அது வெயிட் பண்ணுங்கள், ஒரு பத்து பாஞ்சு நாள் வெயிட் பண்ணி கடைசியில் ஒரு பத்து பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணி நடுவில் இருக்கிற அந்த ஒன் மந்த் பீரியடை மட்டும் யூஸ் பண்ணிக்கிங்க. பயங்கரமாக ஷேர் பிக்கப் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் is there. அடுத்தபடியாக கன்னியா ராசிக்காரங்களுக்கு என்னென்னா, அஷ்டமத்தில் எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்து அங்கே சூரியனும் சேர போகிறாரு. இது மாதிரியான சூழ்நிலையில் வந்து கண்டங்களை சந்திக்கக்கூடிய தருணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு, தசாபுக்தியும் சரியில்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குருவினுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்தில் படுவதால் கண்டிப்பாக கண்டங்களிலிருந்து தவிர்த்து கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு மாங்கல்ய பலம் காப்பாற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஏற்படுகிறது. அடுத்தபடியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன இடம்? ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். இதுக்கெல்லாம் வந்து குரு பார்வைப்படுறதுனால அப்போ என்ன ஆகுதுன்னா அதுவே ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருது, வேற ஒன்றும் கிடையாது. மனைவி வந்து வணக்கம், அதாவது கொஞ்சம் அட்ஜஸ்டபுளாக எப்பவுமே வந்து ரஃப்பாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு ரஃப்பாக இருக்கக்கூடிய மனைவி திடீர்னு கைண்ட்னஸ்ஸாக ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துச்சா எப்படி இருக்கும், சந்தோஷத்தை தரும். அதே போல் பாக்கியங்கள் நல்ல ஜாலியாக ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடக்கூடியது, ஒரு சின்ன ஒரு பிக்னிக் ஸ்பாட்டெல்லாம் போகக்கூடியது, இதெல்லாம் வந்து இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த நேரங்களில் மனைவியோட குழந்தைகளோட போயிட்டு ஜாலியாக சுற்றி வர்றதுக்கு இந்த வாய்ப்புகள் இந்த டைமில் இவங்களுக்கு ஏற்படுகிறது. அடுத்தபடியாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நோய் கடன் இதில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க விருச்சிக ராசிக்காரர்கள். அவங்களுக்கு வந்து இந்த ஒன்றரை மாதம் வந்து ஒரு திடீர் விமோசனமாக இருக்கும். நோயிலிருந்து ஃபுல்லாக இந்த ஒன்றரை மாதம் அப்படியே நல்ல கலகலன்னு ஆவறது. கடன்கள் இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு ஃப்ளக் ஃப்ளூக் வந்து அந்த கடன் வந்து சால்வ் ஆகுறது. ஸோ இது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து ஒரு ஃபேவரபுள் சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. ஆக இந்த குருவினுடைய அதிச்சாரம் தனுசு ராசிக்கு போகக்கூடியது பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தனுசு ராசியிலிருந்து விருச்சிக ராசி வரைக்கும் பார்த்துட்டோம்.
இந்த ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. மைனஸ் ஒன்றும் பெருசாக இல்லை. இந்த அதிச்சார பலன்கள் தான் குருவின் மூலமாக வரக்கூடிய அதிச்சார பலன்கள். ஸோ ஆக எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் பெனிஃபிட் இருந்து கொண்டு தான் இருக்கிறது இந்த அதிச்சார பலன். ஆக உங்கள் நீங்கள் எல்லோரும் கு குருவினுடைய பூரண அருளை பெற்று சந்தோஷமாக இருக்க வேண்டிக் கொள்கிறேன். அன்பர்களே, நமது AstroBalaVellore சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் ஒரு பெல் பட்டனையும் ஒரு கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட நிகழ்வுகள் பதிவுகள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.